உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரில் பண்ணியிலிருக்கோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான பதிவு ஏன்னா நிறைய கடக ராசி அன்பர்கள் அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பாதிப்புகளை அடைஞ்சிட்டிங்க கொஞ்சம் நஞ்ச பாதிப்பு கிடையாது அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஆயில நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேருக்கு உதவிகளை செய்து ஏமாற்றம் அடைந்தவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள் அந்த அஷ்டம சனி வாழ்க்கையை அப்படி திருப்பி போட்டிருக்கும் அந்த அளவுக்கு மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்படைந்தவர்கள் இந்த கடகராசி என்பர்கள் என்னெல்லாம் கொடுத்துச்சு சார் சனியில் ஐயோ தாங்க முடியல சார் கிட்ட கடன் வாங்கிட்டு நான் பட்ட அவமானம் இருக்கு பாருங்கள் முடியல ரொம்ப கஷ்டப்பட்டேன் நிறைய பேர் சொல்லுவாங்க கடன் வாங்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பாலாம் சொல்லுவார் ஆனால் கடன் பட்டுட்டு அதனால் என்ன பாதிப்பு வரும்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு எல்லாத்தையும் உணர்ந்தவர்கள் இந்த கடகராசி என்பது நிறைய பேருக்கு உடல் உபாதைகள் மெயினாக யாருக்கெல்லாம் நாற்பத்தஞ்சு வயசு தாண்டிச்சோ அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா உடல் ரீதியான பாதிப்புகள் ஹார்ட் ப்ராப்ளம் சளி தொந்தரவு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுது சுகர் பிரச்சனை ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பாதிப்பு சில பேருக்குலாம் பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பர்கள் நான் எந்த பாவமும் பண்ணலை எந்த துரோகமும் செய்யலை யாருக்கும் எந்த தப்பு பண்ணலை ரொம்ப ஒழுக்கமாக வாழ்ந்தேன் நான் ஆனால் எனக்கு இந்த நோய் வந்துடுச்சேன்னு சொல்லி வருத்தப்பட கொண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க கொஞ்சம் நஞ்ச பேர் இல்லை நிறைய பேருக்கு வந்து விபத்துகளும் நடந்துருக்கு அந்த விபத்துலாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நான் யோசிச்சு கூட பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது நல்லா இருந்தேன் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டில் படுத்து படுக்க ஆகிட்டேன் கை உடஞ்சிடுச்சு கால் உடஞ்சிடுச்சு அதனால் குடும்பமே சேர்ந்து கஷ்டப்பட்டோம் சார் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை நான் எவ்வளோ பேரை போய் பார்த்தேன்னு செஞ்சேன் ஆனால் எனக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அந்த மாதிரி மன ரீதியான வழி எங்கள் அம்மா வந்து பார்க்கல எங்கள் அப்பா வந்து பார்க்கல எங்கள் அக்கா வந்து பார்க்கல இது மாதிரிலாம் வருத்தப்பட்டவர்கள் இந்த கடகராசி என்பர்கள் இந்த வருத்தம்லாம் வரும் ஒன்றுமே பண்ண முடியாது ஏன்னா அப்போ தான் வாழ்க்கையில் யார் உங்கள் கூட இருக்காங்க யாரை உங்களை இருக்காங்க நீங்கள் உதவி செய்யலாம் நல்லாயிருக்கும் நீங்கள் நல்லவங்க அதனால் எல்லாம் செஞ்சுருப்பீங்க ஆனால் எல்லோருமே அதுமாதிரி இருக்கணும் அவசியம் இல்லை இல்லையா அப்போ உங்களுடைய எண்ணங்கள் அப்போ ஒரு மாற்றம் அடையும் இப்போ தான் தெரிஞ்சிட்ருப்பீங்க லைஃப்பில் நம்ம என்ன பண்ணணும் என்ன செய்யக்கூடாது நிறைய பேருக்கு கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் சந்தித்துக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு இருந்தது அந்த கணவன் மனைவி பிரச்சனை அந்த உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிடுது வீட்டில் அவ்வளோ சண்டை அவ்வளோ பிரச்சனை அதே போல் நிறைய பேருக்கு தகாத பழக்க வழக்கங்கள் தகாத உறவுகள் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு ஏமாற்றங்கள் நிறைய பேருக்கு பணம் அப்படியே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அப்படியே தொலைஞ்சி போயிருக்கும் திருப்பி பணம் வரலை திருப்பி வராதுன்ற சூழ்நிலாம் போயிருக்கு அது ஷேர் மார்க்கெட்டில் எடுத்துக்கங்க இல்லை வேறு யார்கிட்டையே பணம் கொடுத்துருப்பீங்க இல்லை வேறு ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க அதெல்லாம் வரவே வராது சார் எனக்கே தெரியுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தான் இந்த கடகராசி என்பது நிறைய பேர் வேலைக்கு ட்ரை பண்ணிங்க கிடைக்கல வேலைக்கு நான் நிறைய முயற்சி பண்ணுறேன் சார் நடக்கவே மாட்டேங்குது நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எல்லாம் ஓகே ஓகேன்னு சொல்கிறாங்க கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க ஆனால் இது வரைக்கும் யாரும் கூப்பிடல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையிலலாம் இருந்தவர்கள் இந்த கடகராசி என்பர்கள் அந்த மாதிரிலாம் இருந்தவர்களுக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்குது ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் இணைகிறன அந்த இணையும் போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது அப்போது அது இணையக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு கேட்டால் ராகு சுக்கிரன் சூரியன் புதன் இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகுது இதுக்கப்புறம் தான் லைஃப்பில் அடுத்த நிலைக்கு வரப்போகிறீங்க ஏன்னா ஒரு பாக்யஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரகம் கண்டிப்பாக நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கறது அது பாவ கிரகமாக இருந்தாலும் சரி நீச்ச கிரகமாக இருந்தாலும் சரி உச்ச கிரகமாக இருந்தாலும் சரி எந்த கிரகமாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய ஒரு நன்மையே அந்த கிரகம் கொடுக்கும் ஏன்னா இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது ஜோதிட சாஸ்திரத்தில் அந்த ராகுன்ற கிரகம் கொடுக்கவே இருக்கக்கூடிய ஒரு கிரகம் முக்கியமாக பொருளாதார வளர்ச்சி அனைத்து விதமான சுகங்கள் அனைத்து விதமான இருந்து விடுதலை என்னன்னா சில உறவுகளுக்கு சில தொந்தரவுகளை கொடுப்பார் அதில் எந்த டவுட்டும் கிடையாது கணவன் மனைவி சண்டை குடும்பத்தில் பிரச்சனை இல்லை வேறு ஏதாவது மக்கள் கூட ஏதாவது கூட பிறந்தவங்க நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுப்பார் இந்த உறவுகளுக்கு தொல்லைகளை கொடுப்பார் ஆனால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகவான் கொடுத்தே தீர்வார் அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் அதுவும் பார்த்திங்கன்னா பாங்கியஸ்தானத்தில் இருக்கார் அடுத்த சனி பகவானும் பாங்கியஸ்தானத்துக்கு வரப்போகிறார் அதனால் அந்த ஆரம்பம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு பிரச்சனைக்கு பிறகு பெரிய புயலில் இருக்கீங்க பெரிய நஷ்டத்தில் இருக்கீங்க அந்த நஷ்டத்துலேருந்து அப்படியே வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அந்த மார்ச் மாதம் பதினைஞ்சாந்தேதியிலேருந்து இருக்குது யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனைக்கெலாம் கவலைப்படாதீங்க கடன்லாம் ஈஸியாக தீர்த்துருவீங்க பயப்படவே பயப்படாதீங்க உங் நீங்கள் செய்த தர்மம் உங்களை காப்பாற்றும் அதில் எந்த டவுட்டுமே கிடையாது நிறைய கடகராசி அன்பர்கள் நிறைய உதவிகளை செஞ்சுருப்பீங்க அந்த உதவிகள் உங்களை காப்பாற்றி அடுத்த நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு போவோம் அதில் டவுட்டே கிடையாது அதே போல் கடகராசியாக இருக்கீங்க அப்படின்னா பொருளாதாரத்துலருந்து பிரச்சனைகள்லேருந்து வெளில வருவீங்க தொழிலில் முன்னேற்றங்கள் கிடைக்கும் வேலை வாய்ப்புகளை நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை மாற்றம் உறுதியாக உண்டு இடம் மாற்றம் உறுதியாக உண்டு அதே போல் வெளிநாடு போய் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும் நான் வெளிநாட்டிலே இருக்கேன் சார் அங்கேயும் இருக்கேன் சார் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா அப்படின்னு இயங்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடியவர்களுக்கும் இந்த நான்கு கிரக சேர்க்கை எண்ணற்ற மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்க போகுது அதில் எந்த டவுட்டும் கிடையாது அதே போல் இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த நான்கு கிரக சேர்க்கையை பார்த்தீங்கன்னா திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்போ திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம்னா எனக்கு லாட்ரி விழுந்துருமா சார் இல்லை ஏதாவது புதையல் கிடச்சிருமா சார் அப்படின்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க ஏன்னா கடகராசிக்காரங்க கொஞ்சம் தெரியும் உங்களுக்கு அது மாதிரிலாம் நம்மளுக்கு கிடைக்காதுன்னு தெரியும் அதனால் நீங்கள் அந்த மாதிரி யோசிக்க மாட்டீங்க இருந்தாலும் சில பேருக்கு ஒரு ஆசை இருக்கும் ஏன்னா அந்தளவுக்கு கஷ்டப்பட்டுருக்கீங்க அந்த கஷ்டம் எப்படி வந்துச்சே தெரியாமல் இருக்கும்போது எதாவது ஒரு விமோச்சனம் கிடச்சிடாதா எதாவது நல்லது நடந்துடாதா அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் ஒரு வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அது வேலையாக இருக்கலாம் தொழில் இருக்கலாம் பண வரவுகளாக இருக்கலாம் பண வசதிகளாக இருக்கலாம் இல்லை நீண்ட காலமாக வராத பணமாக இருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்களில் லாபங்கள் உண்டு அதற்கான முயற்சிகளை இந்த கடகராசி என்பது செய்யலாம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை பிரச்சனை அதில் மட்டும் தேவையில்லாமல் அந்த ஒரு மாதம் தலையிடாதீங்க அதில் பிரச்சனைகள் அதிகமாகும் அதனால் தேவையில்லாத அந்த உறவுகள் சார்ந்த விஷயங்களை எங்கள் அம்மாட்ட பணம் கேட்க போகிறேன் எங்கள் அப்பாட்ட பணம் கேட்க போகிறேன் அதெல்லாம் செய்யாதீங்க அதெல்லாம் கண்டிப்பாக பிரச்சனை வரும் குடும்பத்தில் யார்கிட்ட பேசினாலும் சண்டை வரும் அந்த ஒரு மாதம் ஜாக்கிரதையாக இருங்க அதுவும் முக்கியமாக அந்த கடகராசி என்பவர்கள் நிறைய பேருக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு இப்போ சொத்து தகராறு இடம் பிரச்சனை இல்லை சொத்தை பிரிக்கலை இல்லை கணவன் மனைவிக்குள்ளே சண்டை பசங்க கூட சண்டை குழந்தைங்க கூட சண்டை இது மாதிரிலாம் நிறைய நடந்துகிட்ருக்கு அந்த மாதிரி விஷயங்களை தேவையில்லாம் போய் அதிகப்படுத்திக்காதீங்க ரொம்ப முக்கியம் அதுதான் அந்த விஷயத்தில் அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க தேவையெல்லாம் போடாதீங்க போய் அதே மாதிரி அப்பாவுடைய உடல் நலத்தில் மிக மிக கவனம் தேவை அம்மாவுடைய உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த ஒரு மாதம் அவங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது நீங்களே அது ஒரு காரணமாக கூட ஆயிடுவீங்க சில நேரம் அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க அவங்க ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னா அவங்கள அதிகமாக கேர் எடுத்துக்கோங்க அப்படி விட்டுறாதீங்க சரிங்களா ஏன்னா அம்மா பேசலை அப்பா பேசலைன்னு சொல்ல நிறைய கடகராசி என்பர் இருக்கீங்க சரிங்களா அதனால் இந்த ஒரு மாதம் அவங்க கிட்ட அதிகமாக பற்றோட இருங்க அன்போடு இருங்க இருந்தீங்கன்னா பிரச்சனை வராது அதே போல் பண வசதி கண்டிப்பாக வரும் உங்களுக்கு கடனாக யாராவது கொடுத்து காப்பாற்றிடுவாங்க கவலைப்படாதீங்க அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல இந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்தித்தவங்களாம் இருக்காங்க பொருளாதாரத்தில் ரொம்ப கடைநிலைக்கு வந்தவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் இருக்குது அதற்கான முயற்சிகள் என்னென்னலாம் இருக்கோ வேலையோ தொழிலோ என்ன விஷயமாக இருந்தாலும் சரி அதுக்கான முயற்சிகளை செய்தீர்களனால் வெற்றி உறுதி நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல் திசா தந்தால் போல் பழங்கள் கண்டிப்பாக மாறுபடும் உங்கள் ஜாதத்தை பார்த்துக்க நிறைய கடகராசி அன்பர்களுக்கு என்னென்னா கேது தசை சுக்கர தசை நிறைய பிரச்சனையை கொடுக்கும் கடகராசிக்கு பாதகாதிபதி சுக்கரன் அதனால் ஏதோ ஒரு வகையில் ஆசைப்பட்டு மோசமானவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க கேது தசை மிகப்பெரிய கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் கடனாக கடன் அவ்வளவு கடன் பிரிவினை குடும்பத்தில் சண்டை இது மாதிரிலாம் கொடுத்துருக்கும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலான்றது தெரிஞ்சிங்க ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பூறு ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக போட்டு கொடுக்குறோம் அதில் பலன்கள் வராது நோட்டில் என்ன இருக்கோ அந்த டீட்டெயில்ஸ் தான் வரும் வேணுன்றவங்க கிழக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள் பெருகுநாடி ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்புல பிரசனம் சோழி பிரசனம் ஜாமக்கோல் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் வந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கி நோபந்து